அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு ஒன்றை வழங்கியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் பதவியேற்றதிலிருந்துதான் பல்வேறு குழப்பங்களும் அதிமுகவில் இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குகளும் அதிகரித்துள்ளது. ஓ பன்னீர்செல்வம், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், புகழேந்தி, சூரியமூர்த்தி போன்றவர்கள் அதிமுகவிற்கு எதிராக வழக்குகளை தொடர்ந்தார்கள் என்று எடப்பாடி கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அது முற்றிலும் தவறானது. இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்பது எங்களது நோக்கம் இல்லை. அதிமுக சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவிவிடக் கூடாது என்பதற்காகவும் எடப்பாடியின் செயல்பாடுகள் மக்களவை தேர்தலிலேயே நாங்கள் பார்த்துவிட்டோம். ஒரு இடங்களில் கூட தோல்வி மிகப்பெரிய ஒட்டுமொத்தமாக தோல்வி அடைந்து வாக்கு சதவீதத்தையும் குறைத்துள்ளது எடப்பாடி தலைமையிலான அதிமுக. இது மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாகத்தான் பார்க்கப்படும். ஏனென்றால் அவர் உருவாக்கிய சிறப்பாக வழிநடத்திய அதிமுக அழிவை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்பதை அவரது ஆத்மா நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது என்றும் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சரி, இப்பொழுது உச்சநீதிமன்றம் என்ன கூறியுள்ளது என்று பார்க்கும் பொழுது இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குகளை முழுமையாக தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்திற்கு கடிதங்கள் மூலமாக தெரிவிக்கலாம். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை முழுமையாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் விவகாரங்கள் தேர்தல் ஆணையம்தான் தலையிட முடியுமே தவிர உச்சநீதிமன்றம் தலையிட முடியாது. ஏனென்றால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது செல்லுமா செல்லாதா என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். இரட்டை இலை சின்னம் மற்றும் உட்கட்சி விவகாரங்களில் தேர்தலின் பங்கீடு இருந்தால் அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தெரிவித்திருக்கிறது. இப்பொழுது சட்டசபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறக்கூடிய நிலையில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா என்று மிகப்பெரிய அளவிலான கேள்விகள் எழுப்பப்படக்கூடிய நிலையில் உச்சநீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது. ஏனென்றால் தேர்தல் ஆணையத்திடம் ஏற்கனவே ஓபிஎஸும் வைத்திலிங்கமும் சென்று நேரடியாக விளக்கத்தையும் கொடுத்து விட்டார்கள். இப்பேற்பட்ட சூழலில் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாகத்தான் தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்திற்கு கடிதங்களை அனுப்பக்கூடும் என்றும் இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படும். அவரது ஒட்டுமொத்த கனவும் பறிக்கப்படும். கடைசியாக இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ்ஸிடமே ஒப்படைக்கலாம் அல்லது இரட்டை இலை சின்னத்தை நீதிமன்றத்தின் ஒட்டுமொத்த அதிமுகவின் வழக்கு முடியும் வரை இடைக்கால தடை விதித்து பயன்படுத்த முடியாத அளவிற்கு தேர்தல் ஆணையம் உத்தரவுகளை பிறப்பிக்கலாம் என்று தற்பொழுது உச்சநீதிமன்றம் கடைசியாக தீர்ப்பை வழங்கியுள்ளது.